மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே வந்து ராசியிலேயே சந்திரன் சனி சேர்க்கை. இந்த திங்கக்கிழமை கொஞ்சம் மனசு கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். எப்பவுமே வந்து வாரத்தின் கடைசியில் அப்படி இப்படி இருந்தா கூட வார ஆரம்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள்லாம் அந்த வாரம் இருக்கவே இருக்காது. பௌர்ணமிக்கு போய் கொண்டிருக்கின்ற திருக்கார்த்திகை பௌர்ணமிக்கு போய் கொண்டிருக்கின்ற சந்திரன் வார ஆரம்பத்துல சனியை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எது நல்லது எது கெட்டது என்பதை இப்போது கண்டிப்பாக அத்தனை மீனராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாரத்தின் முதல் நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்படியே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். அதற்கப்புறம் மூன்றாம் இடத்துல அதி உன்னத நிலைமையில பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இந்த வாரம் புதன் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எதையும் சமாளிக்க முடியாதவர்களோட எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கும். நல்ல பேர் எடுப்பீங்க, புகழ் கிடைக்கும். எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போறது, யாருகிட்ட எப்படி பேசுறதுன்ற ஒரு ஐடியாக்கள் கிடைக்கும். நல்ல அறிமுகங்கள், உங்களை விட உயர்ந்தவர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உதவியே செய்யாதவங்க, கேட்டும் போய் உதவி செய்யாதவங்க கூட தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு. நல்ல வாய்ப்புகள், வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அருமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. ஜென்மச்சனியில பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. பூரட்டாய நட்சத்திரமும் உத்திரட்டாய நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் பாதிப்புகள் வர ஆரம்பிக்கலன்றதான் உண்மை. எல்லாருக்குமே மீனராசியில இளைய பருவமாக இருக்கக்கூடியவர்களுடைய மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு, இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு, அம்மா அப்பா கிட்ட இது வரைக்குமே இருந்து வந்த ஒரு க கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் இதெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு, ஆணை பெண் புரிந்து கொள்ளாமல் பெண்ணை ஆண் புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலைமைகளிலிருந்து மீனராசிக்காரர்களுக்கு இப்போது விடுதலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டுங்க. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு எந்த தொல்லைகளும் இருக்காது. அவர்களுக்கு இரண்டாம் சுற்று சனியாக எந்த நல்லதும் எல்லா நல்லதும் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு பெரிய துக்கங்கள் இல்லாத நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த வாரம்.